தக்க திம்மி தக்க தக்க திம்மி தக்க தக்க திம்மி தக்க தகர்ந்தோம் தகர்ந்தோம்.
வாங்கய்யா, என்ன விஷயம்?
அடுத்த மாசம் ஒரு பெரிய இசை விழா நடத்த போறோம். உங்களை நம்பிதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நீங்க தான் ஒரு பெரிய தொகையை நன்கொடையா கொடுக்கணும்.
அப்படியா? சந்தோஷம். நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே நான் தருவேன். ஆனா இப்ப நான் வாசிப்பேன், அதை கேட்டுட்டு எப்படின்னு சொல்லணும்.
வாசிங்கண்ணா.
இது துருவதாளம். எப்படி?
சூப்பர்ண்ணா.
தப்பா வாசிக்கிறாரு, சூப்பருங்க.
சூப்பரியா, அப்படி சொன்னா நிறைய டொனேஷன் கொடுப்பாரு. நீங்க வாசிங்கண்ணா.
இது ரூபக தாளம். இதுவும் சூப்பரா?
சூப்பரோ சூப்பர் அண்ணா.
ஏடா டேய், என்னை கேன காத்தா நினைச்சீங்களா? நான் தப்பு தப்பா தட்டிட்டு இருக்கிறேன், அதையே சூப்பருங்கிறீங்க. தாள ஞானமே இல்லாத நீங்க இசை விழா நடத்தினா இசை என்ன ஆகும்? வந்தன்னா உதச்சு போடுவேன், ஓடி போயிருங்க. போங்கடா, எங்கிட்ட போய் வாசிக்கிறானு.
உங்க அப்பனுக்கு இருக்கிற குசும்ப பாத்தீங்களா?
என்னடி உன் மாமனார் மரியாதை இல்லாம பேசுற? பின்னி விடுவோம் பின்னி.
ஆமா, மரியாதை கொடுக்கற மாதிரி தான் உங்க அப்பா நடந்துக்கிறாராக்கும்.
ஊர் உலகத்துல பணக்காரனுங்க தோட்ட வேலை பாப்பானுங்க, இல்லன்னா பூச்செடி அழகுபடுத்துவானுங்க. உங்க அப்பனும் இருக்க தவளையும் தகர டப்பாவையும் தட்டிக்கிட்டு.
ஏ சுப்பு, உன் சம்சாரம் என்னடா சொல்ற?
அப்பா, இது நீங்க தான் இவளுக்கு தெய்வம்னு சொல்றாப்பா.
நீ என்ன சொன்ன?
முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இது எனக்கு தெரியும்னு சொன்னப்பா.
சமுகா, உன் சம்சாரம் என்னடா சொல்ற?
என்னப்பா அவ உங்களுக்கு கோயிலே கட்டணும்னு சொல்றாப்பா.
நீ என்ன சொன்ன?
அதுக்கு நான் தான் பூசாரின்னு சொன்னப்பா.
அப்படியா? ம். அம்மா சரசு, எங்க கிளம்பிட்டீங்க?
மாமா டெம்பிளுக்கு மாமா.
ஏ, கோயில்ல தமிழ்ல சொல்ல மாட்டியா?
சாரி மாமா, சாரி மாமா.
சமுகா, உங்க பொண்டாட்டிய இந்த வீட்டு வாசப்படியை தாண்ட கூடாதுன்னு சொல்லிடுறா இல்லையா?
அப்பா, ஆமாப்பா.
நகரட்டு போடக்கூடாது, நல்லா உடுத்த கூடாதுன்னு சொல்லிடுறா இல்லையா?
ஆமாப்பா.
ஏன் நகரட்டு போட்டா தான் நீங்க ரசிப்பீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
அப்புறம் யார பயங்கர கிளம்பிட்டாங்க? சீவி சிகாரிச்சு ஊர்ல இருக்கிற நாய்களா கை தடிப்பாங்க, நீங்களா அலங்காரம் பண்ணி கூட்டு போங்கடா. சூப்பு கட்ட நாய்களா போட்டே வைக்கூடாது சொல்லிக்கிறேன், சிகனா போட்டு வச்சிருக்க வர. போ, போய் நகையில கழட்டி வச்சுட்டு இடுப்புல நிக்கிற மாதிரி காட்டுற சீலை கட்டு போ.
என்னங்க இது, வசதியான வீட்டுல இருந்து வந்த பொண்ணுங்களை போய் இப்படி வாட்டி வதைக்கிறீங்களே. ஏதோ சின்னஞ்சிறுசுங்க ஆசைப்படுறாங்களேன்னு விட்டுடாம.
என்ன நீ வர வர மருமகளுக்கு சப்போர்ட் பண்ற? இந்த பாரு, உன்னையும் அடிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். அந்த ஆள் மண்டை போட்டானு பாக்குறேன். சமையல் ரூம்ல என்ன பண்றாள் இவளுக்கு? நம்மள திட்டுறாளுங்களா?
இவ்வளவு பேச பேச உங்க அப்பா கேட்டுக்கிட்டு பேசாம நிக்கிறீங்களே.
இந்த புடவை அவுத்து தரேன், கட்டிக்கிங்க.
என்ன என்னம்மா பண்ண சொல்ற? சொத்துல எங்க அப்பன் பேர்ல இருக்கு.
அப்போ என்ன விட சொத்து உங்களுக்கு பெருசா போச்சு இல்ல?
ஆட, ஒரு நகை நட்டு போடவோ நல்லா உடுத்தவோ இந்த வீட்டுல எங்களுக்கு உரிமை கிடையாது. நாங்க என்ன உங்க அப்பா வாங்கி கொடுத்தா போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? எங்க அப்பா வாங்கி கொடுத்து நாங்க போடுறோம். இந்த பார், இப்படியே உங்க அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் அவுத்து போட்டுக்கிட்டு அப்படியே அலைய போறேன்.
ஏடே சரசே, அங்க என்ன புலம்புல?
மாமா என்ன சமையல் பண்றதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிற மாமா.
வெய்ய ஆட்டுக்கால் பாயா.
சதம் போயா.
இல்லம்மா, ஓ இங்க டெலிபோன் பக்கத்துல நம்ம வைர மோதிரத்தை வச்சிருந்தேன், நீ எடுத்தியா?
இல்ல சார்.
சரி, கண்ணுல வர்ற மாதிரி வச்சிருந்தா கை சும்மாவா இருக்கேன், எடுத்திருந்தா பரவாயில்ல. கொடு.
இல்ல சார், நான் எடுக்கல சார். நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல சார். வேணா என் பேக் வேணா செக் பண்ணி பாருங்க.
ம், பொம்பளைக்கு ஒரு பொருளை மறைச்சு வைக்கிறதுக்கு தோதான இடம் எதுன்னு எனக்கு தெரியாதா? உள்ளதானே வச்சுக்கிறேன். எடு. இப்ப நீ எடுக்க போறியா இல்ல நானா இருக்கட்டுமா? அப்புறம் அப்பச்சி அங்க கை விட்டாரு இங்க கை விட்டாரு பொல்லா பேசக்கூடாது. எடுக்க போறியா இல்லையா? எடு.
வேண்டாம் சார்.
அட ஏழுங்கிறல, எடு.
மோதிரம் இல்ல சார், அவங்க கொடுத்த லெட்டர் தான் இருக்கு.
எனக்கு மோதிரம் தொலைல லெட்டர் தான் வேணும். மருமக கொடுத்தோன்னே மாறாவுக்குள்ள வச்சியாக்க உள்ள வைக்க சொல்லி ஐடியா கொடுத்தது மருமகளா நீயா? நீயா? சரி போ, இனிமேல டெலிபோன் மட்டும் துடைக்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் தான், இப்படி எல்லாம் உட்கார முடியாது, தவழ்ந்துகிட்டு இருப்ப.
யோ ஏட்டு, என்னுடைய ஏழு வருஷ ரவுடி சர்வீஸ்ல
பெரிய பப்ளிக் சர்வீஸ் சொல்லு.
இது வரைக்கும் நான் கோர்ட் வாசலே மேய்ச்சது இல்லையா? இப்ப மெதிக்க வச்சுட்ட நீ.
ஏண்டா எம்எல்ஏ விட்டு நாய் சத்தத்துக்கே கடைகளை அடைக்க சொல்லி கலாட்டா பண்ணீங்களே, அவரோட சம்சாரம் செத்து இருந்தா பஸ்ஸையே கொளுத்திருப்பீங்களோ?
ஆமா, அவங்க சின்ன வீடு செத்ததுக்கே நாங்க ரயிலே கொளுத்தணும்ல.
இரு இரு, எல்லாத்துக்குமா சேர்த்து ஒட்டுமொத்தமா உன்னை லாக்அப்ல தள்ளி முதுகு பூட்ட உடைக்கிறேன் பாரு.
சவாலா? யோ ஏட்டு, இது என்ன பாத்தியா?
கத்தி.
இது
ஐயோ, ஏட்டு என்ன குத்திட்டான், ஏட்டு என்ன குத்திட்டான், ஐயோ ஐயோ. ஏய், அபாண்டமா பொய்ய சொல்லி அநியாயமா என் வேலைக்கு வேட்டு வைக்காதடா. நான் எப்படா உன்னை குத்தினேன்?
உன்னை எப்படி மாட்ட வச்சேன் பாத்தியா?
அட பாவி பயலே, இப்படி பண்ணிக்கிட்டியாடா. படக்கூடாத இடத்துல பட்டு இருந்தா உயிர் பொசுக்குன்னு போயிருக்குமேடா. யோ டிரைவர், வண்டி ஆஸ்பத்திரிக்கு விடியா.
யோ ஏட்டு, என்னமோ என்ன லாக்அப்ல தள்ள போறேன்னு சவால் விட்டியே, இப்ப என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் பெட்ல நான் சௌக்கியமா இருக்க போறேன், நீ காவலுக்கு இருக்க போற.
எனக்கு ப்ரமோஷன் வர நேரத்துல இப்படி பண்ணிட்டியாடா. உன் மூஞ்சி முகரக்கட்டைய பார்த்தா புத்தால்தனமா யோசிக்கிற மாதிரி இல்லையே, அப்புறம் எப்படி? என்னடா முறைக்கிற? இடிச்சன்னா தெரியுமா? கொண்டு போ உள்ள.
டங்கு வர கிழிக்குன்னு கிழிச்சிடுறேன்.
எங்க அவ?
இங்கதான் இருக்க.
ஏண்டி, எங்க அப்பா தான் எல்லா ரூமையும் பூட்டி சாவியை இடுப்புல வச்சிருக்கிறானே, அப்புறம் ஏன் அந்த ரூமை ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிற?
டேய் சண்முகா, யாரும் ரூம்குள்ள படுக்க கூடாது, எல்லாரும் என் கண் முன்னாடி வெராண்டால தான் வந்து படுக்கணும்னு அப்பன் சொல்றானே, ஏன் தெரியுமா?
கேட்டா தெரியலையே.
தாயம் போட்டா தான் ரூம் கதவை திறந்து விடுவேங்கிறான்.
அதுவும் புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து போடணுமா?
அதுக்காக தான் தினமும் நான் உருட்டி உருட்டி தாயம் போடுற அளவுக்கு மூடோட வந்திருக்கிறேன்.
என்ன மணி பத்தாச்சு, இன்னும் ஒருத்தர் படுக்க காணாமா? சரசே, கப்புகா சுப்பே.
மாமா.
என்னப்பா?
என்னப்பா?
கீழே இறங்கி வாங்கடா.
வர்றப்பா. இவனுக்கு மகனா பிறந்ததை விட மாட்டுக்கு கண்ணுக்குட்டியா பிறந்திருக்கலாம்.
போட. சரசே, பாய பொல்ல போடு, உடனே உடனே ஒப்பனை வாங்கி தருவேன். தள்ளி தள்ளி போடுங்க, மேல மேல போட்டிருக்கீங்க.
அப்பா, நடுவுல நடுவுல மெழுகு வச்சு வைக்க சொல்றீங்களே, அது உருகி உருகி கையெல்லாம் சுடுதுப்பா.
சரி, அது சுட்டா பரவாயில்லடா, நீ தொட்டாதான் தப்பாயிர. சம்புகா, நீ தெக்க திரும்பி படு. வளரு கண்ணு, நீ ஏன் வடக்கு திரும்பி படு.
மாமா. சரிங்க மாமா. அங்கிள், நாங்க எப்படி?
நீ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம படுங்க, எல்லாத்துக்கும் எழுதவா முடியும். அங்க என்னடா ஊ? என்னடா உருட்டியே ஆகணுமா?
உருட்டணும்பா. ஆமாப்பா.
என்ன இப்ப திடீர்னு?
வெளியில சோடு மழை பெய்யுது, இடியோட ஊத காத்து வேற அடிக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுப்பா.
சரி, இந்த சீசன் ஆரம்பிச்சிருச்சு, டெய்லி மழை பெய்யு, அதுக்காக டெய்லி உருட்ட முடியுமா?
அப்பா, உருட்டாம வேலையாகாது போல இருக்குப்பா.
சரி உருட்டு, என்னதான் ஆடு வாங்கலாம்.
வளரு, தாயை மட்டும் விழுந்துருச்சு நிமித்துருவேன். தாயம்.
என்ன
மாமா, நான் வேணா போட்டு பார்க்கட்டுமா?
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தாயம் போட்டாதானே வேலையாக. உன் புருஷன் சொல்லிவிட்டான்ல, நீ மட்டும் உருட்டி என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண போறது இல்ல. போய் பாடு.
அப்பா
ஓ, தாயமும் உழுகலையே, அப்புறம் என்னடா போய் தள்ளி தள்ளி போடுற.
தாயக்கட்டி எடுத்துக்கிறப்பா.
போடாக போல்.
நீங்க உருட்டாதீங்க. உங்க குடும்பத்து பசங்களுக்கு தாயம் உருட்டுறதுல ராசி இல்ல அங்கிள். நான் உருட்டுட்டுங்களா?
நீ சகரி தங்கச்சியா? சரசு திருச்சியா? நல்லா இருக்குது.
ஐயோ, தாயம் அங்கிள், தாயம்.
குதிக்காதீங்கடா, நீயும் தாயம் போட்டாதான் கதவை திறந்து விடுவேன். தாயம் போடுறது கையெல்லாம் மடிச்சு விட்டுருக்க பைத்தியக்கார பையல. உருட்டுறா.
தாயமே ஒழுங்கு உருட்டு தெரியல, அப்புறம் எதுக்கு ஊழைய விட்டுருக்க? போய் போடுற. போடா.